அதிமுக அலுவலகம் அமித்ஷா வீட்டில் இயங்குவதாக பால்டாயில் எல்லாம் பேசுவதாக உதயநிதிக்கு மறுபடி கொடுத்துள்ள எடப்பாடி பழனிசாமி, கரூரில் அஞ்சலி செலுத்திவிட்டு மீண்டும் சுற்றுலா சென்ற உதயநிதிக்கு அதிமுகவை பற்றி பேச அருகதை இல்லை எனவும் காலத்துக்கு ஏற்றவாறு நடிக்கும் தலைவர் ஸ்டாலின் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு காவடி எடுத்துக்கொண்டார். பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்து விட்டார். அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக கட்சி அலுவலகம் டெல்லியில இயங்குகிறது, அமித்ஷா வீட்டிலே இயங்குது, அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். உதயநிதி எப்ப வந்தாரு, என்ன பண்ணா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர் யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வேற என்ன உழைப்பு இருக்குது? திமுக உழைப்பு கொடுத்திருக்காரா? இவரு பேசுறாரு நம்மள பால்டா எல்லாம் பேசுது, என்ன பண்றது? ஆக சிந்திக்க வேண்டும். இதே கரூர்ல 41 பேர் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிர் இழந்துட்டோம். முதலமைச்சர் இரவோடு இரவா வந்து பார்த்தார், சரி. ஆனா துணை முதலமைச்சர் எப்படி வந்தாரு? உல்லாச சுற்றுப்பயணம் போனார். தனி விமானத்தில் துபாயிலிருந்து திருச்சி வந்தார். திருச்சியிலிருந்து நேரா மருத்துவமனைக்கு போனார். ஒரு மாலை வாங்கி போட்டார், பார்த்தாரு, பேட்டி கொடுத்தாரு. நேரா திருச்சி விமான நிலையத்துக்கு போய் விமானம் ஏறி துபாய் போயிட்டார். நீ பேசலாமா? நாட்டு மக்கள் எவ்வளவு கொந்தளிப்போடு இருக்கிறாங்க. விலை மதிக்க முடியாத 41 உயிர் இழந்து அந்த குடும்பம் துடித்துக் கொண்டிருக்கின்றது. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு? இதுக்கு யார் பொறுப்பு? ஆளுகின்ற முதலமைச்சர், ஆளுகின்ற துணை முதலமைச்சர் தான் பொறுப்பு. அவளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டாமா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான முறையில் சிகிச்சை அளிக்கிறதா அளிக்கப்படுகிறதா என்று கவனிக்க வேண்டாமா? அதையெல்லாம் விட்டு விட்டு நீங்க உல்லாச சுற்றுப்பயணம் போகின்ற துணை முதலமைச்சர் அவர்களே, எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.